Kartharukkaga Kaithattudhal. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பல குழந்தைகள் பேச கற்றுக்கொள்வதற்கு முன்னரே கைத்தட்டவும் ஆரவாரம் செய்யவும் கற்றுக்கொள்கின்றனர். அவர்கள் உள்ளத்தில் உள்ள ஒரு மகிழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டிய ஆழமான உணர்வு அதில் இருக்கின்றது. அது அவர்கள் கடல் அலைகளில் தங்கள் கால்கள் படும்போது அல்லது ஒரு பரிசு பொருளை திறக்கும்போது அவர்களின் மகிழ்ச்சியின் வெளிப்பாடாக தங்கள் கைகளை தட்டுகிறார்கள். இதுவே சங்கீதம் 47ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்படும் உண்மை. சகல ஜனங்களே, கைகொட்டி தேவனுக்கு முன்பாக கெம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். வேதத்தில் கூறப்படும் கைகொட்டு என்பது இசைக்கு ஏற்ற விதமாக தாளம் போடுவது மட்டுமல்ல, அது தேவனுடைய அருளையும் அவரது நற்பண்புகளையும் அற்புதங்களையும் அனுபவிக்கும் போது வெளிப்படும் ஆவிக்குரிய மகிழ்ச்சி. இன்று தேவனுடைய அற்புதமான இயல்பையும் அன்பையும் சிந்தியுங்கள். அவரது மகத்துவத்திற்கு சரியான பதிலை தாருங்கள். நீங்கள் உண்மையாக கைத்தட்டலாம், ஆனால் மிக முக்கியமானது நீங்கள் இதயத்தில் மகிழ்ச்சியோடும் ஆச்சரியத்துடனும் அவருக்கு பதிலளிக்க வேண்டும். ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரமபிதாவே, உமது அற்புதங்களால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கிறது. உமது கிருபையும் அன்பும் எங்களை மிகவும் ஆச்சரியப்பட வைக்கிறது. நாங்கள் எங்கள் கைகளை தட்டி எங்கள் உள்ளத்தில் உம்மை துதிக்கிறோம். எந்நாளும் உம்மை மகிழ்ச்சியோடு ஆராதிக்க எங்கள் உள்ளத்தை நீர் பக்குவப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பரமபிதாவே, ஆமேன். இந்த மெசேஜ் 29 March 2024 Nancy டிமாஸ் வால்கமோத் அவர்களின் இயேசுவை தேடி என்ற புரோகிராமிலிருந்து எடுக்கப்பட்டது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.